ஸோ எவ்வளவு பெரிய பேரை சம்பாதிக்கிறோமோ அதுக்கு பின்னாடி நம்ம வாங்குற அடிகளும் அதுக்கு பின்னாடி நம்ம படக்கூடிய கஷ்டங்களும் ஏராளம் ஏராளம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். பட் அது அந்த பர்சன் வாயை திறந்து சொல்ற வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய, எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டா இருக்கக்கூடிய ஈரோடு அம்மன் மெஸ்ஸினுடைய ஃபவுண்டர் பிரபு அண்ணன் தான் இன்னைக்கு நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. அண்ணா, once again welcome to the show. So நிறைய கதைகள் கேட்டுட்டு இருக்கோம்.
Thank you, thank you.
ஸோ அதுல வந்து அந்த பெஸ்ட் டே, நம்ம பெஸ்ட் சர்வீஸ் பத்தி சொல்லியிருந்தீங்க.
Correct.
ஒரு வேர்ஸ்ட் சர்வீஸ் நீங்க ஃபேஸ் பண்ணது ரொம்ப கஷ்டப்பட்டோம்டா ஜோ, அன்னைக்கெல்லாம் ஐயோ பிச்சுக்கிட்டேன் நான் தலை அப்படின்ற மாதிரி இந்த என்கிட்ட இத்தனை அண்ணன்கள் இருந்தோம், இத்தனை தம்பிகள் இருந்தோம், அக்காக்கள் இருந்தோம், தங்கச்சிகள் இருந்தோம், அன்னைக்கு தலை உருண்டுருச்சு அப்படின்னா அப்படி ஒரு டே இருக்குமா?
I think in this industry every single day is more or less the same.
oh God, நிஜமாவா?
உண்மைதான். ஏன்னா because out of 1000 people who walk in, அதில் ஒரு 2-3 கஸ்டமர் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு.
அவங்க என்னென்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க? அது மாதிரி கஸ்டமர்ஸ் மேனரிசம்ஸ் எப்படி இருக்கும் சொல்லுங்களேன், கொஞ்சம் நான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் ஒரு சிலர்லாம் பார்த்திருக்கேன், எனக்கே இரிட்டேட் ஆகும்.
ஒரு கஸ்டமர் இருக்காரு, அவரும் எங்களுக்கு வேண்டியவர் தான்.
ஓகே ஓகே
பட் ஆனால் அன்பார்ச்சுனேட், ஏன்னா because we make sure that we would want him to smile. சிரிக்கவே மாட்டாரு. நாங்களும் ஆனால் ஏதாவது பிரச்சனைன்னா சொல்லுவாங்க, நான் எதுக்கு நான் சிரிக்காம இருக்கீங்கன்னா அதுக்கும் சிரிக்க மாட்டாரு. ஆனால் ஏதாவது நல்லா இல்லைன்னா சொல்லுங்க, ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் சொல்லுங்கண்ணா, நாங்கள் திருத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்களும் 2019 அந்த கடை ஆரம்பிச்ச நாள்லேருந்து இன்னை வரைக்கும், ஆமாம், இன்னை வரைக்கும் நாங்களும் அதை பண்ணுறோம்.
டிசம்பர் 2nd இருந்து.
அவர் ஃபேமிலியோட வருவார், தனியாக வருவார். எந்த அன்னைக்கும் அவங்க ஃபேமிலியோடயும் நான் சிரிச்சு பார்த்தது இல்லை, சிரிக்கவே மாட்டார். ஏன் மனுஷன் இப்படி இருக்காரு, கல் மாதிரி இருக்காருன்னு சொல்லிட்டு நாங்களும் எவ்வளோ போராடி பார்த்தோம், சிரிக்க மாட்டாரு. சரி ஓகே அவரோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். ஸோ ஒன் நீங்கள் கேட்டதே எனக்கு மனசுக்கு வந்த ஒரு கஸ்டமர் அவர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சாப்பாடை வேஸ்ட் பண்ணுற கஸ்டமர்ஸ் ரொம்ப பேர் இருக்காங்க.
ஓகே,
ஸோ அவங்க வந்து நம்ம அக்கா நீங்கள் எவ்வளோ வேணுமோ சாப்பிடுங்க, ஆனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க, ஆனால் தயவுசெய்து வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொன்னாலும் அவங்களுக்கு பிடிக்காது, கோவம் வரும்.
கோவம் வந்துரும்.
ஆமாம், கோவம் வரும். நான் பணம் கொடுக்குறேன், என்னோட இலையில நான் என்ன வச்சு வேஸ்ட் பண்ணா உனக்கு என்னன்னு, நான் பணம் கொடுக்குறேன்.
ஓஹோ,
நம்ம வந்து பணம் கொடுத்தனாலும் அந்த பொருளை வந்து இன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ரொம்ப பேர் இருக்காங்க. அந்த பணம் அந்த சாப்பாடை வேஸ்ட்டாக போகிறதுன்ற போது நம்மளுக்கு ரொம்ப மனசுக்கு வலியாக இருக்கும். அதை வந்து நம்ம சொல்லுவோம், சொன்னாலும் அதை வந்து ஏற்றுக்கிற ஒரு பக்குவத்தில் அவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ இது ஒரு இன்சிடெண்ட். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சூடு பறக்கணும், ஆவி பறக்கணுன்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்கணும்.
இல்ல புரியல, திருப்பி சொல்லுங்க.
ஆவி பறக்கணும்,
அதாவது நீங்க ஒரு டிஷ்ஷை கொண்டு வந்து இப்படி வைக்கிறீங்கன்னா ஆவி பறக்கணும், கீழே சாம்பிராணி வச்சு கொடுத்து விட்டுருங்கண்ணே, சும்மா ஆவி பறக்கணும் பேய் பறக்கணும்னு.
ஆமாம், அதுதான் அது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸ் வந்து சுட சுட எப்பவுமே சர்வீஸ் பண்ணுவோம்.
ஓகே.
சாம்பார் ரசம் எல்லாமே வாளியில் இருக்கும் இல்லைங்களா. நம்ம எப்படி இருந்தாலும் ஏர் கண்டிஷன்டான ஒரு atmosphere. So obviously அந்த சாம்பாரும் அந்த ரசம் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதோட டெம்பரேச்சர் கொஞ்சம் குறையும்.
குறையும்.
அந்த டெம்பரேச்சர் வந்து அதே அந்த அடுப்பில் இருக்க டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ண முடியாது.
இருக்காது.
அதில் ஒரு சில கஸ்டமர் வந்து அந்த சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் எல்லாமே அப்படியே சூட அப்படியே அடுப்புல இருந்து எடுத்து அப்படி வேணும்னு கேட்பாங்க.
அடுப்புல இருந்து இறக்குன மாதிரி
அது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஆனால் சரி, ஆனால் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி பார்ப்போம். இல்லை இல்லை, எனக்கு அப்படி தான் வேணும்னுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக நம்ம போய் ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுப்போம்.
போய் ஹீட் பண்ணி கொண்டு வந்து
அதுக்கப்புறம் அகெயின் ஸ்பைஸ் லெவல் வந்து காரமாக வேணும்னு கேட்பாங்க. காரமாக கொடுத்தோம்னா காரம் ரொம்ப ஆயிடுச்சுன்னுவாங்க. இல்லை காரம் கம்மியாக இருக்குது, கம்மியாக வேணும்னு கேட்பாங்க. காரம் கொஞ்சம் பிளாண்டாக கொஞ்சம் கொடுத்தோம்னா இல்லை எனக்கு இது காரம் பத்தலன்னுவாங்க. ஸோ இமீடியட்டாக மாற்றுவாங்க, பண்ணுவாங்க.
ஒரு சிலர்லாம் வீம்புக்கே பண்ணுவாங்கல்ல
சில இருப்பா, ரொம்ப பேர் அந்த மாதிரி இருக்காங்க. சில பேர் வந்து you know it maybe ஜென்யூனாகவும் இருக்கலாம்.
ஜெனுனா.
மீன் வந்து மீனுக்குன்னு ஒரு வாடை இருக்கும்.
ஆமா.
ஆக்சுவலாக மீன் ஆர்டர் பண்ணுவாங்க, மீன் ஸ்மெல் வருதுன்னாங்க. அது உங்களுக்கு தெரியும் மீன் விலை என்ன விற்குது அப்படின்றது தெரியும். லைட்டாக அதில் ஒரு துண்டு மட்டும் சாப்பிட்ருப்பாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் இதை கேன்சல் சொல்லுவாங்க. நம்ம
ஓ வாடை வருதுன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிடுறது.
ஆமாம், நம்ம வந்து இத்தனைக்கும் ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில தான் ப்ரொக்யூர்மெண்ட் நம்மளது.
ஃப்ரெஷ்
அண்ட் எங்களோட ஸ்டாஃப் எல்லாருக்கும் சொல்கிற ஒரே ஒரு
அட்வைஸ்.
அட்வைஸ்ன்னு சொல்லலாம், இல்லை ப்ரீஃபிங்கில் நாங்கள் வந்து கொடுக்கல, இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லலாம்.
ம் ம் Okay,
அட்வைஸோட it's an instruction. Never argue with the customer.
Nice.
Customer என்ன சொல்கிறாரோ அப்சல்யூட்லி இது நல்லா இல்லையா, நல்லா இல்லை, இதில் உப்பு அதிகமாக இருக்கா, உப்பு அதிகமாக இருக்கு, இருக்கோ இல்லையோ, that is secondary, just blindly obey.
அவங்க சொல்றதை அக்செப்ட் பண்ணிட்டு வந்துடணும்.
அவ்வளோதான், அவ்வளோதான். Customer is always right.
Best.
இதுதான் வந்து ஒரு மந்த்ரா we have to follow. அதில் பணம் இழப்பு இருக்கும், அது வந்து தவிர்க்க முடியாது.
ம்
But it is part and parcel. அதை விட்டால் இன்னொன்று பிடிக்க முடியுன்ற அந்த ஒரு I will make sure that customer will come back.
ம்
இந்த கஸ்டமருக்கு வந்து the customer should feel is the king inside. இது நீங்களே எனக்கு சொல்லியிருக்கீங்க, நம்ம கடைன்னு சொல்றீங்களா, அந்த உரிமையை வந்து கஸ்டமருக்கு கொடுக்கணும்.
ம்
ஸோ who is behind this பிராண்டுன்னு கேட்டீங்க, it's customer. நாங்கெல்லாம் ஒன்றும் இல்லை ஆக்சுவலாக. It is the customer who is behind the brand. அவங்க தான் இந்த they should take ownership of the business. அந்த அளவுக்கு we will have to make sure that we pamper them. So
நீங்க சொன்ன அந்த பாயிண்ட் மறுபடியும் நான் ரீஇட்டரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த நம்ம கடை அப்படின்ற அந்த உரிமை இருக்குல்ல, அன்னைக்கு கூட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அண்ணா நகர் சைட்ல சுத்திக்கிட்டு இருக்கோம், சாப்பிட போலாம் அப்படின்னு. எனக்கு டாப் ஆஃப் டக்குன்னு நம்ம கடை இங்க ஒண்ணு இருக்கு, அங்க போலாம். ஏன் அப்படின்னா அங்க போனா எப்படி சர்வ் பண்ணுவாங்கன்னு தெரியும், ஆர்டர் பண்ணா எவ்வளவு நேரத்துல நமக்கு டேபிளுக்கு டிஷ் வரும்னு தெரியும், எப்படி பாத்துக்குவாங்கன்னு தெரியும், டிஷ்ஷோட குவாலிட்டி எப்படி இருக்கும்னு தெரியும். சோ அப்படி அந்த நம்ம கடை அப்படின்ற அந்த உரிமையை நீங்க ஒரு ஒரு கஸ்டமருக்கும் நீங்க கொடுக்கறது தான் உங்களுடைய சக்சஸ்க்கான பெரிய ஒரு விஷயமா இருக்கு.
100% I would say that yes, இருக்கும்.
wonderful, சூப்பர்ண்ணா.
இதன் முழு வீடியோவை BS value OTT ஆப்பில் கண்டு மகிழுங்கள்.